பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று வரை. நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நற்கருணை நாதரோடு இணைந்து உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். நீங்கள் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள், ஆனால் உங்களை என்னால் பார்க்க முடிவது இல்லை. நம்மளுடைய ஆவியிலே நாம் இணைந்திருக்கின்றோம். அதை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். உலகத்தில் எந்த இடத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த இடத்தில் நீங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவர் கொடுக்க ஆசீர்வாதத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அவர்கள் எல்லோருமே நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் செழிப்பாக இருந்து ஏற்ற காலத்தில் கனி தரக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நீங்களும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி நான் உங்களிடம் சொல்லுவது உண்டு, அனுதினமும் ஒரு அருள் நிறைந்த மரியே ஜெபம் என்னை நினைத்து எனக்காக ஒப்புக்கொடுங்கள். அந்த ஜெப விண்ணப்பம் என்னவென்றால், நான் தொடர்ந்து ஆண்டவர் விரும்பக்கூடிய அந்த பரிசுத்தத்தில் நிலைத்து இருந்து உடல் ஆரோக்கியத்தோடு உங்களுக்கு அவருடைய வார்த்தைகளை அறிவிக்க வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய விருப்பம். அன்பார்ந்தவர்களே, அதற்காக நீங்கள் ஒப்புக்கொடுங்கள். நானும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். கண்டிப்பாக நான் உங்களை மறப்பது இல்லை. ஒவ்வொரு நாளும் நற்கருணை ஆண்டவரை கையில் ஏந்தக்கூடிய வேளையிலே உங்கள் அனைவரையும் நான் நினைத்துக் கொள்ளுகின்றேன். தொடர்ந்து அவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ திருவருகை காலத்தில் இருக்கின்றாய். இந்த நாட்களிலே நீ உறுதி பூண்டு நீ இந்த நாளிலே என்னிடம் ஒப்புரவாகி நீ என்னிடம் பொருத்தனை வைத்து உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றாய். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றார் என்னுடைய பெயரினால். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னையும் உன்னுடைய பிள்ளைகளையும் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் இருக்க செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது போல நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் இருக்க வேண்டுமே என்றால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்படித்தானே ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்றால் அதில் ஒரு பின் பாயிண்டை வைத்திருப்பார். அவர் என்னுடைய பிள்ளைகள் இப்படியெல்லாம் இருந்தால் நான் இப்படியெல்லாம் ஆசீர்வதிப்பேன். இதுதான் ஆண்டவருடைய வழி. இதே போல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவருக்கு ஆண் பிள்ளையை பிடிக்கும், ஒருவருக்கு பெண் பிள்ளையை பிடிக்கும். தாய் தகப்பனுக்கு இடையே நாம் பார்க்கலாம். அவர்களுக்கு அவ்வாறு பிள்ளைகளை பிடிக்கக்கூடிய வேளையிலே அந்த பிள்ளைகள் நல்லது செய்து விட்டால் மிகவும் மகிழ்ச்சி கொள்வார்கள். அப்படித்தானே? அவர்கள் ஒவ்வொரு காரியங்களையும் நேர்த்தியாக செய்து முடிக்கும் பொழுது அதை பார்க்கக்கூடிய தாயோ தகப்பனோ அவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள். அதே போல்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்களும் நானும் அவருக்கு முன்பாக மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டுமே என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை, எப்படி நற்பேறு பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்பதை நமக்கு இந்த நாளிலே சொல்லுகின்றார். முதலில் அவர் சொல்லக்கூடிய காரியம், பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர். அப்படி என்றால் உங்களை தீய வழியில் நடத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்கலாம், உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம். அப்படியே நீங்கள் கஷ்டத்தோடு இருக்கும் பொழுது, மனமுடைந்து போய் இருக்கும் பொழுது உங்கள் அருகில் வந்து தன்னுடைய கரங்களை உங்களுடைய தோளில் போட்டுக்கொண்டு, வா நம்ம ரெண்டு பேரும் போய் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தவறான வழியில் நடக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கலாம். கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, பாவிகளின் தீய வழியில் நில்லாதவராக இருக்க வேண்டும். அப்படி என்றால் உங்களுக்கு தெரியும், ஒருவன் இப்படிப்பட்ட தீமைகளை செய்து கொண்டு இருக்கின்றான், பாவத்திற்கு மேல் பாவம் செய்கின்றான், கடவுள் பயம் இல்லாமல் இருக்கின்றான், அவன் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களை வேதனைப்படுத்துகின்றான், கெட்ட வார்த்தையை போடுகின்றான், தாறுமாறான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்று தெரிந்தும் அவர் அந்த அவருடைய வழியில் நில்லாதவர்களாக இருக்க வேண்டும். அவர்களோடு தீய வழியில் செல்லாதவர்களாக இருக்கக்கூடியவர்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பார்கள். அதே போல் இகழ்வாரின் குழுவில் அமராதவர்கள். சில மக்கள் இருக்கிறார்கள், குறிப்பாக பெண்களை சொல்லுவார்கள். இந்த காலங்களிலே ஆண்களும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு குழுவாக கூடி இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த குழுவில் இல்லாதவர்களை பற்றி பேசுவார்கள், மற்றவர்களை பற்றி புரணி பேசுவார்கள், மற்றவர்களுடைய பலவீனத்தை பேசுவார்கள், மற்றவருடைய பாவத்தை பேசுவார்கள், மற்றவருடைய கெட்ட காரியங்களை பேசி அவள் அப்படிப்பட்டவள், இவன் இப்படிப்பட்டவன், நான் இவளை பார்த்தேன், இவள் விபச்சாரம் செய்கின்றார், இவன் விபச்சாரக்காரனாக இருக்கின்றான், இந்த குடும்பமே அசிங்கமான குடும்பம் என்று சொல்லி பேசக்கூடியவர்களுடைய குழுவில் அமரக்கூடாது.
எங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகிறார்களோ, ஆண்டவருடைய கரங்களில் வீழ்ந்து ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளுடைய வழியில் இருக்கிறவர்கள் நற்பேறு பெற்றவர்கள். அவர்கள் எல்லோருமே நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் செழிப்பாக இருப்பார்கள். அதற்கு ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? இந்த பாவ பழக்க வழக்கங்கள், தீயவருடைய குழு, தீயவருக்கு பாவிகளுடைய தீய செயல்கள், பொல்லாரின் செயல்களு செயல்களை கேட்காதவர்களாக இருக்க வேண்டுமே என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கின்றார். ஆண்டவருடைய திருச்சட்டம், ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய பத்து கட்டளைகளை அனுதினமும் வாசித்து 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 தியானித்து அதில் நாம் எந்த பாவத்தில் இருக்கிறோம் என்பதை கண்டுபிடித்து அந்த பாவத்திற்காக மனம் வருந்தி கண்ணீர் விட்டு ஆண்டவரை தேடி வந்து அவரோடு இருக்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகளிலே மகிழ்ச்சி உள்ளவர்களாக இருக்கும் பொழுது அந்த இறை வார்த்தையை இரவும் பகலும் தியானித்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாறும் பொழுது நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நம்மை சூழ்ந்து இருக்கிறவர்களும் நம்முடைய நண்பர்களும் நம்முடைய குழுவில் இருக்கிறவர்களும் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பார்கள். அவர்கள் பருவ காலத்தில் கனி தருவார்கள். அந்த கனியை உண்ணக்கூடிய எல்லோருமே மகிழ்ச்சி கொள்வார்கள். அவர்கள் அந்த மரத்தின் அடியில் அமர்ந்து அந்த கனிகளை பறித்து உண்ணும் பொழுது அந்த இடத்திலே அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களாக உங்களை மாற்ற இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவர் இருக்கின்றார். நீங்கள் என்றும் பசுமையாய் இருப்பீர்கள். உங்களுடைய அந்த மரத்தில் இருந்து அந்த காய்ந்த இலைகள் உரி உதிர்ந்த பொழுதும் புதிதாக தளிர் விடுபவர்களாக இருப்பீர்கள். அப்படி என்றால் ஒருவேளை தவறிவிட்டாலும் உடனடியாக ஓடி சென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி சென்று அவரிடம் மன்றாடி பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் அவர்களோடு கூட இருப்பார். அவர்கள்தான் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரமாக இருப்பார்கள். பிரியமானவர்களே, உங்களை ஆண்டவர் அவ்வாறு செய்வதற்காக இந்த நாளிலே அழைத்திருக்கின்றார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களை சுய ஆய்வு செய்து பாருங்கள். இகழ்வாரின் குழுவில் அமர்ந்திருக்கிறீர்களாம், உடனடியாக வெளியிலே வாருங்கள். பாவிகளுடைய தீய வழியில் நிற்கிறீர்களாம், அதில் இருந்து அந்த பாவங்களை விட்டுவிட்டு இயேசுவிடம் ஓடி வாருங்கள். பொல்லாரின் சொல்லில் நடந்து கொண்டு இருக்கிறீர்களாம், இந்த நேரத்திலே அந்த பொல்லாப்புகளை விட்டுவிட்டு நேர்மையான வழியில் நடக்கவும் நீங்கள் உண்மையை பேசி நடக்கவும் இயேசுவை தேடி வாருங்கள். அவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் உயிருள்ள தெய்வமாய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய உள்ளத்தில் பிறக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இப்பொழுது மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பும் இரக்கம், உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நாங்கள் அனைவரும் உமது அன்பு சகோதர சகோதரிகள் அல்லவா? நாங்கள் அனைவரும் உமது அன்பு நண்பர்கள் அல்லவா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இல்லாத வாழ்க்கை ஒரு பாலை நிலமாக இருக்கின்றது. நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் இந்த நேரத்திலே நாங்கள் மாய்ந்து போயிருப்போம். நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் இதோ இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது வார்த்தைகள் வல்லமை மிக்கது. நாங்கள் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் இருக்க வேண்டும். திரு பாடல்கள் நூற்றி ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். காலம் வந்தது, அவர் உரைத்தது நிறைவேற்றியது. ஆண்டவரின் வார்த்தை அவர் உண்மையானவர் என்பதை மெய்வித்தது என்று நாங்கள் இந்த உணர் இந்த வாழ்க்கையிலே உணர்கின்றோம். ஏனென்றால் வார்த்தை மனு உருவாய் இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர் நீர். ஆண்டவரே, காலத்தின் அடிப்படையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த காலத்தை உருவாக்கியவர் நீர். நீர் உரைத்தது எல்லாமே நிறைவேறி இதோ மகிழ்ச்சியோடு நாங்கள் இருக்கின்றோம். இந்த நேரத்திலே மகிழ்ச்சி அற்று போய் நோய்வாய்ப்பட்டும் வருத்தத்தோடும் கவலையோடும் கஷ்டத்தோடும் இதோ உம்மை அதிகாலையிலே தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய உள்ளத்தை புடமிட்டு பார்ப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் எதை செய்தாலும் உமது வார்த்தையின்படி செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி அவர்கள் செயலாற்றக்கூடிய வேளையிலே அவர்கள் உம்மில் நிலைத்திருப்பார்கள், என் ஆண்டவருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றுவார்கள் என்பதை உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்படுத்திக் கொள்ளும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இணைந்து உம்மை வழிபடக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.